அனைவருக்கும் வணக்கம். நான் சோலை ஆறுமுகம். மறுமலர்ச்சி, சிந்து நதி பூ போன்ற படங்களில் மிக அபாரமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்திய அண்ணன் ரஞ்சித் அவர்கள் கதாநாயகனாக நடித்து இயக்கிய படம் தான் கவுண்டம்பாளையம். இந்த படம் இன்று முதல் தமிழகம் முழுவதும் திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். ரொம்ப நல்ல படம், பேச வேண்டிய படம். ஒரு கருத்தை நம்ம வந்து சினிமா மொழியில் வெளிப்படுத்தும் போது அதற்கான எதிர்ப்பு வருது. எப்படி எதிர்ப்பு வருதுன்னா, காவல்துறை மூலமாக எதிர்ப்பு வருது, நிறைய கட்சிகள்லேருந்து எதிர்ப்பு வருது, அப்புறம் நிறைய அந்த மீடியாக்கள் இருப்பாங்களே, நடுநிலை நக்கின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கள்ட்டேருந்து நிறைய எதிர்ப்பு வருது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. ஏன் இவங்கெல்லாம் பதறாங்க அப்படின்னா, அவங்களுடைய வியாபாரம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய குறுக்கு வழி வியாபாரத்தில் நம்ம கையை வைக்கிறோம். அது தப்பு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை சினிமா மூலமாக நம்ம பேசுகிறோம். பொறுக்கியோட காதலை புனித காதலாக சித்தரித்து சித்தரித்து கலாச்சாரத்தை, தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு கட்ட பஞ்சாயத்தாக மாற்றிய ஒரு குரூப் எல்லாம் கவுண்டம்பாளையம் படத்தை எதிர்க்குது. அது வந்து மோகன்ஜி படம் எடுத்தாலும், காடு வெட்டி படம் வந்த போதும் கூட, இப்போ கவுண்டம்பாளையம் வந்த போது கூட அந்த கூட்டம் வந்து ரொம்ப கதறுது, நெகட்டிவ் கமெண்ட்ஸு, அவங்களுக்கெல்லாம் வயிறு எரியுது. ஏன்னா அவங்களுடைய வியாபாரத்தை வந்து நம்ம தடுத்து நிறுத்துறோம் இல்லையா. அவங்களோட வியாபாரம்னா போலியான வியாபாரம். இந்த நாடக காதல், அன்பு ஒன்று தான் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறானுங்க. கல்யாணம் பண்ண பத்து நாளில் கார் வாங்கிட்டு வா, நகை வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு அடிக்கிறானுங்க, எண்ணெய் ஊற்றி கொளுத்துறானுங்க, சித்திரவதை பண்ணுறானுங்க. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட எத்தனையோ பெண்களோட வீடியோவை நம்ம இதே சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கோம். நிறைய சம்பவம் நடந்திருக்கு. இது என்ன ஆச்சுன்னா, அந்த சினிமா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆயுதம் ஆயிடுச்சு. அந்த சினிமாவை வச்சு பெண்களுடைய எதிர்காலத்தை பொய்யான ஒரு அன்பை வெளிப்படுத்தி அவங்கள நாடக காதலில் சிக்க வைக்கிறாங்க. அதை பற்றி கவுண்டம்பாளையம் படம் மிக தெளிவாக பேசுகிறது. கவுண்டம்பாளையம் அப்படின்னாவே அது ஊரோட பேர் தான். அதில் கூட வைப்பாங்க, அது எப்படி கவுண்டம்பாளையம்னு இருக்கலாம், அப்போ அது வந்து ஒரு சாதியோட பெயர் தானே இப்படின்னு எதையாவது ஒரு காரணத்தை தூக்கிட்டு வந்து நிறுத்துவாங்க. கண்டிப்பாக இந்த படம் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், பெண்கள் பார்க்க வேண்டிய படம், பெற்றோர்கள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ஏ சர்டிஃபிகேட் தான் இருந்தாலும் கூட பதினெட்டு வயசுக்கு மேற்கொண்ட நபர்கள் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் கவுண்டம்பாளையம். வசனங்கள் நிறைய இடங்கள்ல ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக இருக்குது, உயிர்ப்பாக இருக்குது. படத்தில் காமெடி இருக்குது. அதில் வந்து அப்புறம் வந்து ஒரு போலியான கும்பலை வந்து ரொம்ப அழகாக அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அவசியம் இந்த படத்தை எல்லா பேருமே தேட்டரில் போய் பாருங்கள். படத்தை வெற்றி பெற செய்யுங்க. எதிர்ப்பவர்கள் எதிர்த்து கொண்டு தான் இருப்பார்கள். எப்பவுமே நல்ல விஷயத்தை நீங்கள் சினிமாவில் சொன்னாலும் சரி, களத்தில் இறங்கி போராடினாலும் சரி, இந்த உலகம் உங்களை வந்து எள்ளி நகையாடும். காரணம் என்னென்னா, அவங்களுடைய குறுக்கு வழியை நீங்கள் விழிப்புணர்வாக சொன்னால் அதை அவங்களால ஏற்றுக்க முடியாதுதான். அதனால் அவங்க வந்து எதிர்ப்பது, கமெண்ட் பண்ணுறது, சிரிக்கிறது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறது, அஹ் இது என்ன வந்து அஹ் இது எப்படி ஆஸ்கார் படமா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் இருக்கும். ஆனால் பயங்கரமான அன்பியல், கருத்தியல், மனிதம் பேசுவாங்க. அஹ் புத்தரோட படத்தை டிபியை வச்சுக்குவாங்க, அம்பேத்கரோட படத்தை டிபியை வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு ஃபேக் ஐடி கிரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு பெண்களோட படம் போட்டால் அதில் வந்து அசிங்க அசிங்கமாக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய அன்பியல், இதுதான் அவங்களுடைய மனிதத்தை வெளிப்படுத்துகிற விதம். ஓகேங்களா? அஹ் கவுண்டம்பாளையம் படத்தை பாருங்கள். படம் ரொம்ப நல்ல படம். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த படம் பிடிக்கும். படத்தை வெற்றி பெற செய்யுங்க. நல்ல படத்தை கொண்டாடுங்க. தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.